இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் வழங்கும் சொர்க்கம் குறித்து தன்னுடைய திருமறையில் கூறியுள்ளான். அத்தியாயம் 55 46 முதல் 59 வரை. மேலும் தன் அதிபதியின் திருமுன் நிற்க வேண்டியது குறித்து அச்சம் கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் இரண்டு சுவனங்கள் உள்ளன. உங்கள் இறைவனின் எந்த எந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அவை இரண்டும் பசுமையான கிளைகள் நிறைந்தவை. உங்கள் இறைவனின் எந்த எந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அந்த இரண்டு சுவனங்களிலும் இரண்டு ஊற்றுக்கள் ஓடிக்கொண்டிருக்கும். உங்கள் இறைவனின் எந்த எந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அந்த இரண்டு சுவனங்களில் இருக்கும் ஒவ்வொரு பழமும் இரு வகையானவை. உங்கள் இறைவனின் எந்த எந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? சுவனவாசிகள் விரிப்புகளில் தலையணைகளை வைத்து சாய்ந்திருப்பார்கள். அவற்றின் உட்பாகங்கள் அடர்த்தியான பட்டுத் துணியால் ஆனவையாகும். மேலும் இரு தோட்டங்களின் கிளைகள் பழங்களால் நிரம்பி தாழ்ந்துவிட்டிருக்கும். உங்கள் அதிபதியின் எந்த எந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? இந்த அருட்கொடைகளுக்கு மத்தியில் நாணும் விழிகளை கொண்ட பெண்களும் இருப்பார்கள். இந்த சுவனவாசிகளுக்கு முன்னர் எந்த மனிதனும் ஜின்னும் அவர்களை தொட்டுக்கூட பார்த்திருக்க மாட்டார்கள். உங்கள் இறைவனின் எந்த எந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்? அந்த பெண்கள் மிக அழகானவர்கள், மாணிக்கத்தையும் முத்தையும் போன்று. உங்கள் அதிபதியின் எந்த எந்த வெகுமதிகளை நீங்கள் பொய்யென கூறுவீர்கள்?